கைய கொடு. ஐயோ ஐயோ, எப்பேற்பட்ட கற்பனை, என்ன ஒரு அழகு.
பேக் கொஞ்சம் தூக்கலா இருக்கு, பரவாயில்லையா?
அதுதான் அவருடைய மெயின் அட்ராக்ஷன்.
ஒரு காலத்தில் இன்ஸ்டா எப்படி இருந்துச்சுன்னு தெரியுமா? ரீல்ஸ் பண்ண மட்டும் இன்ஸ்டா பக்கம் வருவாங்க. ஆனால் இப்போ எல்லாமே மாறி போச்சு. காமிக்க தான் இன்ஸ்டா பக்கம் மாறாங்க. அது இல்லாமல் இவங்க காமிக்கிறத பார்க்க மட்டுமே ஒரு குரூப்பு ஃபுல்லாக இன்ஸ்டாவிலேயே சுற்றிட்டு இருக்கு.
என்னை சரி பண்ணிக்கணும்னு நினைக்கிறேன். என் உயிரே போனாலும் பரவாயில்ல.
போய் சொல்லுனா நான் யாருன்னு எல்லாருக்கும் நிரூபிக்கிற நேரம் இது.
மறக்காம சர்ப்ரைஸ் பண்ணுங்க. Thank you.
தண்ணி காட்டுறது ஏன் பொழுதுபோக்கு.
பாரு, நான் உன்னை ரொம்ப நாளா வாட்ச் பண்ணிக்கிட்டே இருக்கேன்.
தண்ணி காட்டுறது
நீ என்ன ஆளை காலி பண்ண பாக்குறேன்.
என்ன சாச்சப்பட்ட கொலர நீ தூக்கு.
வாய்ப்பில்லை ராஜா, வாய்ப்பு கிடையாது.
நீ தான் டவுனுக்குள்ள டாக்கு.
ரீசெண்ட் டேஸில் இந்த பாட்டு தான் செம்ம ட்ரெண்டிங்கில் போயிட்டுருக்கு. ஆனால் ஒன்று, படம் ரிலீஸ் ஆச்சு, பாட்டு கூட ரிலீஸ் ஆச்சு, அப்போ கூட எவ்வளோ ட்ரெண்டிங் பண்ணல. ஆனால் எத்தனை வருஷம் கழிச்சு ஒரு பாட்டை ட்ரெண்டிங் பண்ணுறானுங்க.
தண்ணி காட்டுறது ஏன் பொழுதுபோக்கு, என்ன சாச்சப்பட்ட கொலர நீ தூக்கு.
அதுக்கிட்டு மூடிக்கிட்டு போப்போம்.
பந்தயத்துக்கு நாங்க வரலாமா?
தாராளமா, இவனை தவிர யார் வேணாலும் வரலாம்.
மேலே பறக்கிற ராக்கெட்டு, மின்னல் பூச்சி ஜாக்கெட்டு, ஆள மயக்கம் பேஸ்கட்டு, அதுதான் இப்ப மார்க்கெட்டு.
துரு பைய அதில் நாலு சாத்துக்குடி போட்டு வச்சுக்க. டிராக்டர் லாரிலாம் வெளியே நிற்கும் போது லைட்டாக டவுட் ஆனேன். டேய் கடை.
இந்த பாட்டுக்கு ஆண்டிங்கெல்லாம் ரீல்ஸ் பண்ணுற அளவுக்காட ட்ரெண்டிங் பண்ணி விட்டியே. இந்த பாட்டு வந்து பல வருஷம் ஆயிட்டு, அப்போலாம் ட்ரெண்டிங் ஆகாத பாட்டு இப்போ எவன் தான் ட்ரெண்டிங் பண்ணி விட்டான்னு தெரில. அந்த ட்ரெண்டிங் பண்ண மட்டும் கையில் கிடச்சான்.
இதெல்லாம் பார்த்தாலே
விரட்டி விரட்டி வெளுக்க தோணுது, வந்து விரட்டி விரட்டி வெளுக்க தோணுது.
White skin girl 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 heart black.
ஐயோ, நம்ம மைண்ட் அங்க போகுதே.
Ice ice meet meet my future dark.
டேய் ஆப்பிரிக்காக்காரா, உனக்கு மனசாட்சின்னு ஒன்றும் இல்லையாடா? எங்கள் ஊரில் உள்ள பசங்களே இன்னும் கல்யாணம் ஆகாமல் தாடி வளர்த்து சுற்றிட்டு இருக்கானுங்க. இவன் என்னங்க ஊர் விட்டு ஊர், நாடு விட்டு நாடு வந்து பொண்ணை தூக்குறான். டேய் உங்கள் ஊர்லலாம் பொண்ணே இல்லையாடா?
என்னடா எங்க வீட்லயே அடிக்கிறீங்க எங்களை? என்னடா எங்க வீட்டுல என்னடா அடிக்கிறீங்க?
காலத்துக்கும் நீயும் என் கண்ணுக்குள்ள வேணும்.
மச்சான், உன் சிஸ்டர் அப்படி பார்க்காதடா.
இவன் என் சிஸ்டர்னா அப்ப மீரா
அவளும் உன் சிஸ்டர் தான்டா.
நான் மூடி திறக்கும் போதும் உன் நினப்பு மட்டும் போதும்.
அவர் டாக்டர், நேத்து என்ன பாடியோட சுத்திட்டு இருந்தீங்க?
What?
Post மார்ட்டம் வந்து பாடியோட சுத்திட்டு இருந்தீங்களே, ரிப்போர்ட் என்ன?
பொண்ணு வேறு அழகாக இருக்குது, கண்டிப்பாக நீங்கள் ஐடி கேட்பீங்கன்னு எனக்கு நல்லாவே தெரியும். அதனால நான் கூகுளுக்கு போனேன், பிக் எடுத்து போட்டேன். அதுக்கப்புறம் தான் எனக்கு ஒன்று ஞாபகம் வந்துச்சு. ஆல்ரெடி தான் இந்த ட்ரிக் உங்களுக்கு சொல்லி தந்திருக்கலாம், நீங்களே போட்டு எடுத்துக்கோங்க.
என்ன பிரச்சனை? பிரச்சனையே நீதானடா. நீ யாரா நண்பே? நீ யா நண்பே? கை கெட்டினதை வாய்க்கு எட்ட விடாம தட்டி பறிச்ச துரோகி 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 துரோகி.
அந்த ஃபிகரை எப்படி உசார் பண்ணணும்னு சொல்றா சொல்றா சொல்றா.
இது பாரு, யார் இந்த பொண்ணு என்னன்னு தெரியாது. எவ்வளவு பொறுப்பா புத்திசாலியா நடந்துக்கிறா. இந்த மாதிரி ஒரு பொண்ணு பார்த்து நான் கல்யாணம் பண்ணிக்கிறேன்னு சொல்லியிருந்தா கூட சரின்னு சொல்லிருப்பேன்.
இவங்க மட்டும் எப்படி இவ்வளோ க்யூட்டாக இருக்காங்க? அவங்க க்யூட்டாக இருக்கிற அந்த ரகசியம் என்னவா இருக்கும்? நீங்களும் க்யூட் ஆகணும்னா அவங்க கிட்ட போய் கேட்டு தெரிஞ்சுக்காங்க. என்ன இருந்தாலும் க்யூட்டை வச்சு எல்லாத்தையும் மயக்கிடலாம். ஆனால் நம்ம ஊர் மொட்டை சிங்களை மட்டும் எப்படியும் மயக்கவே முடியாது.
பேசாதீங்க பேசாதீங்கன்றல, எதுவும் பேசாதீங்க.
பேசாதீங்க
எனக்கு இன்னும் உங்க மேல லவ் வரலைங்க.
அருகம் புல்லுக்கு அறுக்க தெரியுமா?
தெரியாது சார்.
குழந்தை குமரினா ஆமா, ஆயிரம் மீனுதா கொக்க முழுங்குமா?
தெரியவே தெரியாது சார்.
அடுக்குமா அடுக்குமா?
நீ கேக்குற, இனிமே நான் தானே கேட்கணும்.
வெளிய பூத்து நீ உள்ள காய்க்கிற கடலை காடு நீயா.
அடினே இருப்பேன், அடினே இருப்பேன்.
இது என்ன பாட்டு? ஏதோ விடுகதை மாதிரி போகுது, ஒன்றுமே புரியலை. பேசாமல் இந்த பாட்டை மியூட் பண்ணிட்டு இவங்க ஏதோ டான்ஸு பேரில் ஏதோ பண்ணுறாங்க.
இந்த வாட்டி கண்டிப்பா நான் லண்டன் போக தான் போறேன். யாராலையும் என்னை தடுக்க முடியாது.
குறுக்கு இந்த கௌசிக் கொண்ட.
நான் இப்போ உன் பாய் ஃப்ரெண்டா இருந்து ஒரே ஒரு பொய் சொன்னா போதும், நீ எங்கேயும் போக மாட்ட.
ஆகா, உனக்கு பாரு பாயிண்ட் மேல பாயிண்ட் கிடைக்குது.
நீ போ, நான் வரேன் உனக்காக கடல் கடந்து.
ஜோக் ஜோக் இல்ல இல்லையா?
இதுக்கு எதுக்குங்க காசு செலவு பண்ணி அந்த பொண்ணு பின்னாடி போனோம்? ஒரு நூறுரூவாய்க்கு பிரியாணி வாங்கி வச்சுருந்தா அந்த பொண்ணு பின்னாடி நம்ம போனோம்னா அந்த பொண்ணு நம்மளை தேடி வரும். ஐடியா இல்லாத பசங்களாலாம் இருக்கான்ல.
மாப்பிள, you draft திஸ்டா மாட்டிக்க.
என்ன மாப்பிள இது? கேப்பா
போடு, நல்லா இருக்கும் உனக்கு, உனக்கு சூட்டா இருக்கும்.
நாங்க பைக் எடுத்து ரைட் அடிப்போம், ரைடுல ரைட், கையில வானத்தை பிடிப்போம்.
தர்மத்துக்கு எதிரான தீய சக்தி நீ, மரியாதையா என் முன்னாடி இருந்து போயிடு.
தோழனுக்கு தோள் கொடுப்போம், தொல்ல வந்தா லேட் பார்ட்டில முடிப்போம், பாடுவனா போடுவனா வெயிட் ஆஃப்.
அதுதான் ஏதோ ஸ்கூல் படிக்கிற பிள்ளைங்க ஏதோ பண்ணுதுன்னா கீழே வந்து குழந்தை மாதிரி கமெண்ட் பண்ணிக்கிறீங்களே, எரு மாடுங்களா, வேலை வெட்டி இல்லையா, ஏன் சும்மா கூட.
இதுங்களை எல்லாத்தையும் இப்படியே விட்டுருவோம். ஏன்னா நம்ம என்ன சொன்னாலும் அது மண்டையில் ஏற போகிறது கிடையாது. இதுங்களுக்கெல்லாம் இப்போ ஜாலியாக தான் இருக்கும். ஆனால் ஒரு நாற்பது ஐம்பது வயசுல தான் அனுபவிக்கும், ஐயோ தேவையில்லாமல் இப்படி வானவில ஆயிட்டோமேனு.
ஏய் மோடுபட்டி பிரதர், நீங்க புத்திமதி புண்ணாக்கு சொல்லுவீங்க, அதை நான் கேட்கணும்.
என்ன என்ன
அதானே ஏற்க சாகிறது ஏற்கிறேன்.
தம்பி, நான் உன்னை விட மூணு வயசு பெரிய பொண்ணுடா.
எங்க அப்பா உலகத்துல தோசையை திரி போட்டு பாத்திருக்கேன், இப்ப இட்லியவே திரி போடுறானே.
இது மூணு வயசு பெரிய பொண்ணா? முந்நூறு வயசு பெரிய பொண்ணு மாதிரி இருந்துக்கிட்டு மூணு வயசு பெரிய பொண்ணா? என்ன ஒரு பொய்.
என்னடா தலை இது? சூடு போற தேங்காய் குஞ்சாட்டு இருக்கு. இந்த தலையை வச்சு என்ன பண்றது? பாட்டி பாட்டி வச்சு பாட்டி சொல்றியா?
பெரிய பொண்ணா இருந்தாலும் செம்ம பொண்ணுங்க நீங்க.
டேய் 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 போதும்டா.
அழகாதனடா இருக்கு.
டேய் உன் காஜுக்கு ஒரு அளவு இல்லையாடா? ராஜ காஜு மச்சி நீனு.
ரீசெண்டாக நான் ஒரு நியூஸ் பார்த்தேன். என்ன நியூஸ்னா, ஒரு எண்பது வயசு பாட்டியை ஒருத்தன் ரேப் பண்ணிட்டான். ஒருவேளை அந்த ரேப் பண்ணவன் இவனா இருக்குமோ? ஏன்னா இந்த பாட்டியே சைட் அடிக்கானா, அந்த பாட்டியை மட்டும் விட்டு வச்சிருப்பானா?
இருக்குமோ ஒருவேளை, இருக்குமோ இருக்குமோ ஒருவேளை இருக்குமோ.
சின்ன சேனலுக்கு எதா இருந்தாலும் அது கொஞ்சம் ஆதரவு கொடுங்க. உங்க பொண்ணான கையை கொண்டு அந்த பெல்லில தட்டிடுங்க.